வாக்கியம் அமைத்தல். மண். குழந்தைகள் மண்ணில் விளையாடினார்கள். மணம். மல்லிகை மணம் வீசும். மகன். தாய் தன் மகனிடம் அன்புடன் இருப்பாள். மகுடம். அரசன் இளவரசனுக்கு மகுடம் சூட்டினார். மதி. மது அருந்திய பின் மதி கெட்டு அலைவான். மரம். அணில் மரத்தில் ஏறியது. மறைவு. கலாமின் மறைவு மிகப்பெரிய இழப்பு. மழை. இடியுடன் மழை பெய்தது. மதம். எல்லா மதமும் அன்பை போதிக்கிறது. மலை. தேவா மலைமேல் ஏறினான். மலர். கோதை மலர் கொண்டு கோலம் போட்டாள். மயில். மயில் தோகை விரித்து ஆடியது. மணி. கோவில்களில் பூஜை நேரத்தில் மணி அடிப்பர். மன்னன். புலவர் மன்னனை வாழ்த்தி பாடினார். மஞ்சள். வள்ளி பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் வழங்கினாள். மந்திரம். குழந்தைகள் கணபதி மந்திரம் பாடினார்கள். மயக்கம். வெயிலின் தாக்கத்தால் பாட்டிக்கு மயக்கம் வந்தது. மரியாதை. தேவா ஆசிரியரை மரியாதையுடன் வணங்கினான். மருத்துவர். இரவும் பகலும் மருத்துவர் உழைப்பார்கள். மனைவி. கணவன் மனைவி ஒற்றுமையுடன் வாழ வேண்டும்.